எனக்கு கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு அற்புதமான மனிதனாக விஜயை தெரியும். இனிமேல் தான் ஒரு தலைவரான்றதை நானே தெரிஞ்சுக்கணும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவர் நடக்கட்டும், அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவரோட செயல், அவரோட கொள்கை, நான் அது எல்லாத்தையும் பார்த்தா நம்ம விமர்சிப்போம், எதிர்ப்போம், ஆதரவு கொடுப்போம், கட்டி அரவணைப்போம், எட்ட நின்று கேள்வி கேட்போம், அத்தனையுமே பண்ணுவோம்.
தமிழக வெற்றி கழகம் இக்கு வரணும், இந்த மாதிரி பிழைகள் இருக்கு இதில். ஸோ இதை பற்றி உங்களுக்கு
பிழை அப்படின்ற ஒரு விஷயம் தான் நீ மனிதன் என்பதை உணர்த்துது. இந்த தமிழகமே தவறா இருக்குது. நீங்க நான் எல்லாரும் சேர்ந்தே திருத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோமே. இத்தனை அரசியல்வாதிகள் இருந்தாலும், இத்தனை கட்சிகள் இருந்தாலும், உங்கள் கொள்கையும் உங்கள் மனிதர்களும் அவர்களுக்கான தேவையும் உங்களுக்கு தனியா தெரியணும். அப்பதான் அந்த சைக்கிள் ஏறி நீங்க வித்தை காட்ட முடியும். முதல்ல சைக்கிளை எங்கன்னு குழம்புனீங்கன்னா அப்புறம் கஷ்டம். காமராஜ் ஐயா அவர்களே எங்க தோற்கடிக்கப்பட்டிருக்கார். ஏன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 7-8 ஆண்டு காலமாக நேரடி அரசியல்லே அவர் இல்லை. ஆனா அந்த மக்கள் அவருக்கு கொடுத்த மரியாதை என்ன, அவருக்கு அனுப்பிய வழி நடத்துதல் என்ன, அவருக்கு கொடுத்த சென்ட் ஆஃப் என்ன. ரொம்ப நல்ல நோக்கத்தோட திரு விஜய் அவர்கள் வர்ற அவர்கிட்ட எனக்கு சில கோரிக்கைகள். சராசரியா ஓட்டு போடுற ஒரு தமிழனா இங்க அரியணையில் அமர்வதற்கு நீங்கள் மன்னர்களும் அல்ல, நீங்கள் ஆட்சி செய்வதற்கு நாங்கள் அடிமைகளும் அல்ல. நீங்கள் உட்காரும் இடம் ஒரு இருக்கையாக இருப்பின் உங்களை கையெடுத்து வணங்க தயார். அது அரியணை என்ற சிம்மாசனமாக நீங்கள் நினைப்பீர்களே என்றால்.
டைரக்டர் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல மனிதர் director ramana சார் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்,
நன்றி, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
எப்பவும் போல நல்லா இருக்கேன்.
Super sir. So உங்களுக்கே தெரியும், இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது நீங்கள் எங்களுக்கு ரொம்ப பார்த்து ரசிக்கும்படி கொடுத்த திருமலை தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே இறங்கியிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகம். ஸோ அவர் அரசியலுக்கு வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன் அப்படின்னா, நண்பர் விஜய் வந்து என்னோட நண்பர்ன்றதுனாலையோ இல்லை அவரை வச்சு நான் 2 படம் இயக்குனேன் அப்படிங்கிறதுலாம் இல்லையோ, ரொம்ப முக்கியமான காரணம் இன்றைய அரசியல் சூழலில் புதிய வழிகாட்டுதல்கள் தேவைப்படுது. புதிய தலைவர்கள், புதிய அப்படின்லாம் சொல்கிறத விட புதிய வழிகாட்டுதல்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது இன்றைய அரசியல் சூழலில். நாங்கள் வளர்ந்த காலகட்டங்கள், எங்கள் தாய் தந்தை இருந்த காலகட்டங்கள், இப்போது எங்கள் மகள்களும் மகன்களும் இருக்கின்ற காலகட்டத்தில் வேற ஒரு அணுகுமுறையும், வேற ஒரு சித்தாந்தமும், வேற ஒரு சிந்தனையும், வேறு ஒரு புரிதலும், வேற ஒரு தேவையும் இன்று இந்திய அளவில் அவசியமாகிறது. ஸோ எங்கள் அப்பாவோட பிரின்சிபலை எனக்கு என்றைக்கு அப்ளை ஆகலை. என்னோட பிரின்சிபலும் என்னோட ப்ராக்டிஸும் வந்து என் மகளுக்கோ அப்ளை ஆகலை. ஸோ அப்போ அந்த நாங்கள் ரசித்த, நாங்கள் நேசித்த, நாங்கள் அண்ணார்ந்து பார்த்த இலக்கியம், தலைவர்கள், அரசியல் பேச்சாளர்கள், நடிகர்கள், இதை தாண்டி இன்று இருக்கிற இளம் சமூகத்திற்கு இது எல்லா செக்மெண்ட்லையுமே, not only அரசியல்னு சொல்ல முடியாது. அது ஒரு கலை இலக்கியமாக இருக்கலாம், எழுத்தா இருக்கலாம், ஒரு நாடகமாக இருக்கலாம், திரையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஒரு கல்வியா இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம். எந்த துறையில் எடுத்தாலும் ஒரு புதிய அணுகுமுறையும் புதிய சிந்தனையும் புதிய வழிகாட்டுதலும் தேவைப்படுது. அந்த வகையில விஜய் வந்ததை நான் மிக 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 ஆரோக்கியமானதை பார்க்குறேன்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அண்ட் வந்துட்டு இப்போது அவர் வந்து அரசியலில் முழுமையாக இறங்க போகிறேன், கடைசி படமாக வந்து கோட் இருக்க போகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து இதுக்கப்புறம் எங்களால் தளபதியை ஹீரோவாக பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கணும் அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையை?
அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, விஜயோட கடைசி படம் கோட்டா இருக்கும், இனிமேல் நான் சினிமாவில் நடிக்க போகிறதில்ல, அதை எல்லாத்தையும் முடிச்சு நான் அரசியல் மட்டுமே இருக்கேன், அதனால விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றம், இப்படி எந்த ஒரு வார்த்தையுமே அந்த அறிக்கையில் நான் பார்க்கல.
ம். ம். ம்.
அதாவது வந்து இருக்கின்ற படங்களை முடித்து கொடுத்து விட்டு தீவிர அரசியலில் நான் ஈடுபடுவேன், இந்த வார்த்தையை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அவரு தீவிர அரசியலில் வந்து 2026 வரேன்றார்.
ம். ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவும் போகிறதில்ல, யாருக்கும் எனக்கு ஆதரவும் இல்லை அப்படின்றதுனால இருக்கின்ற இந்த 24லிருந்து 26 உள்ள இந்த 2 ஆண்டு காலகட்டத்தில் நான் அவருடைய திரை பயணத்தை ஏற்கனவே ஒத்துக்கொண்டிருக்கின்ற கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு 26க்கான எலெக்ஷனுக்கு தீவிரமாக இறங்குறேன்னு தான் சொன்னாரே தவிர, எந்த இடத்துல இனிமேல் நான் நடிக்கலன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதா எனக்கு தெரியல.
ஓகே. ம்.
குறிப்பாக அந்த அறிக்கையில் எனக்கு திரைத்துறையில இருக்கிற கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு நான் தீவிர அரசியல் அந்த இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 6 மணிக்கு வாங்கினா திடீர்னு ஒரு 8 மணிக்கு எனக்கு வேற ஒரு வேலை வருதுன்னு வச்சுக்கோங்க.
அது.
இல்லைங்க நான் 6 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அதை முடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லுவேன்.
ஓகே.
நான் அந்த முடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்றதே தவிர அதுக்கப்புறம் நான் லைஃப்ல இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்றது கிடையாது. இல்லை, எனக்கு இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு நான் அடுத்து போறேன், அப்படித்தான் அதை நான் புரிஞ்சு கொள்ளணுமே தவிர விஜய் இனிமேல் வந்து திரையில நடிக்கவே மாட்டாரு, திரைத்துறைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவேன்னு அவரோ அவர் சார்பில் யாரோ எழுத்து வடிவமாக இனிமேல் நான் திரைத்துறையில் கதாநாயகனவோ திரைத்துறையிலேயோ இருக்க மாட்டேன், ஒன்றுமே அதாவது அரசியலில் மட்டுமே நான் இருப்பேன் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லலை.
ம். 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 ஓகே.
ஒருவேளை அதுவே அவருடைய கருத்தாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் நான் புரிந்து கொண்டது அவர் இன்னும் சினிமாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலன்னு தான்.
ஓகே, சூப்பர் சார். அதுலேயும் இப்போது எங்களுடைய இந்த வருகையை வச்சு ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக நீங்கள் எங்ககிட்ட சொன்னது இன்னும் உரைக்கும்படி இருந்தது. ஆக்சுவலாக சோஷியல் மீடியாஸில் அந்த மாதிரி பேசிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அறிக்கையில் அது சொல்லப்படலை.
இல்லை, அதுதான்ப்பா எல்லாமே வந்து ஒரு ஒரு அறிக்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றாக புரிகிறது. ஒருவருக்கும் ஒருத்தர் எதிர்பார்ப்புக்கு, சிலருக்கு வரணுன்றாங்க, சிலர் வரவேணான்றாங்க, இது வேண்டாத வேணான்றாங்க, ஏற்கனவே பண்ணவங்களாம் இல்லை, சோபிக்கல, ஜொலிக்கல, வெற்றியினுடைய இலக்கடையில திரு மறைந்த முன்னாள் முதல்வர் திரு எம்.ஜி.
ஆமா.
ராமச்சந்திரன் அவர்களை தவிர மித்த யாருமே வந்து மிக பெருசாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. அப்படிலாம் அந்த பர்டிகுலர் விஷயத்துல ஒவ்வொருத்தரும் ஒன்றா புரிஞ்சுக்கிறாங்க. நான் புரிஞ்சது வந்து விஜய் வந்து திரைத்துறையில இருக்கின்ற பங்கை மிகச் சரியாகவும் அரசியலுக்கு தேவையான ஒரு தலைவனாக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலில் ஈடுபடுவார்னு நான் முழுசா நம்புறேன்.
Super sir. அதாவது இப்போ நீங்க சொன்ன மாதிரி எந்த அறிக்கையிலையும் வந்து அது தெரியப்படுத்தலை, அவர் கண்டிப்பா அடுத்தடுத்து படங்கள் வந்து பண்ணுவார், அரசியல் பணியும் தனியா பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்றீங்க. ஸோ தனியா ஒரு ஹீரோவா இப்போ எப்படி தளபதி அவருடைய மார்க்கெட் வேல்யூல எவ்வளவு பெரிய இடத்துல இருக்காருன்னு நமக்கு தெரியும். இப்படி அரசியல்னு ஒன்றுத்துள்ள போயிட்டு திரும்ப ஹீரோவா வரும்போது ஸோ அதோடைய அதாவது அவர் நார்மலாக ஹீரோவா இருக்கும்போது அந்த வரவேற்பு அது அப்படியே இருக்குமா, இல்லை ஏதாவது சர்ச்சைகள் பேசுவாங்களா அரசியல் போயிட்டு திரும்ப அங்கே ஒர்க் அவுட் ஆகல இங்கே வந்துட்டாரு?
இல்லை தம்பி, என்றைக்குமே வந்து நீங்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு, மார்க்கெட் ஹீரோவா. மார்க்கெட் அப்படின்னாலே அது ஒரு சந்தை அப்படின்னு ஆயிடுது. மார்க்கெட்டுக்கு சரியான தமிழ் வார்த்தையே சந்தை. அந்த சந்தைன்றது ஒரு வியாபார பொருள். அந்த வியாபார பொருள் அப்படின்னு எடுத்துட்டாலே தேவையும் டிமாண்ட் அண்ட் சப்ளைன்ற ஒரு இடத்துக்கு வந்துடும். எங்களுடைய இன்றைய தேவை என்ன? இன்னைக்கு இப்போ நான் வந்து ஒரு மாவோடு எடுத்துக்கிட்டு, மாவோடுன்னா உங்களுக்கு தெரியும், மாங்காவோட சின்ன போடுவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொண்டித்தோப்புலையோ நொச்சிக்குப்பத்துலையோ போய் விற்கிறேன்னு வச்சுங்களேன், மயிலாப்பூரில் விற்கிற அளவுக்கு விற்காது. இதே நான் வாழை கருவாடும் வஞ்சிரம் கருவாடும் எடுத்துக்கிட்டு நான் வண்ணாரப்பேட்டையில் விற்கிறது போதா மயிலாப்பூர் மாட வீதியில் சுற்றினேன்னா வண்ணாரப்பேட்டை அளவுக்கு விற்காது. இங்கேயும் விற்கும் மாவோடு, அங்கேயும் விற்கும். ஆனால் அதனோட தேவை இருக்குல்ல, எங்கு அந்த நுகர்வோட கலாச்சாரம் இருக்குல்ல, அவர்களோட எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அவங்களோட ருசி இருக்குல்ல, அவர்களுடைய தேவை இருக்குல்ல, அதை அனுசரித்து தான் எது ஒன்றுமே. அது மாங்காக்கே கருவாடுக்கே அப்படின்னா மனுஷனுக்கும் அதான். அன்று என்ற என்ன தேவை இருக்கு, அன்று சக போட்டியாளர் என்னவா இருக்கிறாங்க, அன்று அவர்களோட ரசிகத்தன்மையும் அங்கே வருகின்ற படைப்பு அலைகளும் படைப்பும் என்னவா இருக்கின்ற பொறுத்து தான் அது அமையுமே தவிர, இப்போ இருக்கிறவர் அப்புறம் இருக்க மாட்டாரா, அப்போ இருக்கிறவர் இப்படி இருக்க மாட்டாரா அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு இங்கே எங்கேயுமே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட விஜய்க்கு முன்னாடி, ரஜினி சாருக்கு முன்னாடி அமிதாப் பச்சன் ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தார் இந்தியாவில். ஒரு கட்டத்தில் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் டிவிக்கு காம்பயர் ஆனார். அதுக்கப்புறம் இன்னைக்கு அகில இந்தியாலையும் ஒரு அற்புதமான ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸை திருப்பி அடைஞ்சிருக்கார். ஸோ முன் பின் அப்படின்றது இந்த கலைக்கு கிடையாது தம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, கலைன்றது இந்த சினிமா மட்டும் சொல்ல, any form of art, any form of art. Beatles ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு ஓவியனாக இருக்கலாம், ஒரு நடனமாக இருக்கலாம். இன்றைக்கும் பத்மா சுப்பிரமணியம் வந்து கிட்டத்தட்ட 60-70 வயசுல அப்படியே 16 வயசு பெண் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க, சோபனா ஆடிட்டு இருக்காங்க.
இல்லையா? ஒரு சைரூஸ் என்றவர் இன்னைக்கும் அந்த விரல் வந்து தபலால விளையாடிட்டு தான் இருக்குது. ஒரு எம்.எஃப். ஹுசைன் என்ற ஒரு கலைஞன் கடைசி வரைக்கும் அவருடைய தள்ளாத வயசுலையும் உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஓவியனாக தான் இருந்தார். வயதுக்கும் காலத்துக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லை. அன்று நீ தருகின்ற படைப்பு, அதற்கு நீ தருகின்ற ஈடுபாடு, அது மக்கள்கிட்ட போய் சேர்க்கின்ற விதம் எவ்வளவு இந்த ட்ரையாலஞ்சில் மட்டும்தான் இருக்குதே தவிர எப்ப யார் அவுடேட் ஆவாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. எப்ப யார் திருப்பியும் வர்த்தக உலகத்துக்குள்ள வருவாங்க அப்படின்றதும் தெரியாது.
Super sir. இது வரைக்கும் நிறைய பேர் வந்து இது விஷயமா கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ டீட்டெயிலிங்காக யாருமே புரியும்படி சொல்லலை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து இப்போ டிஃபைன் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸாமில் நிறைய கொஷின்ஸ் எழுதியிருப்போம். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிஃபைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்கள் பேரே எழுதிருவேன் சார்.
டிரைவ் தான், டிஃபைன்டே கிடையாது.
ஏன்னா அவ்வளோ டிரைவ்
இனிமேல் டிரைவ் தான். உனக்கு பதில் தெரியும், கேள்வி தெரியும். இந்த இடத்துல வாழ்க்கைன்றது ரொம்ப சிம்பிள் தம்பி. ஈக்குவல் டு 0 ஆகுறது தான் வாழ்க்கை.
ஈக்குவல் டு 0.
ஆமாம், நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூட்டி கடைசியில் இது 0 ஆக்குங்கன்னு தான் மேத்தமெட்டிக்ஸ் ஆகணும். 0 ஆக்கிறதுக்கே நான் இவ்வளோ வேலை பார்க்கணும்? ஆனால் பார்க்கணும் பார்க்கணும், அதான் வாழ்க்கை.
பார்க்கணும்.
ஓகே, மிக மிக எளிமையான ஒரு இடத்தை சென்று அடைவதற்கு மிக மிக உழைக்க வேண்டியதாக இருக்குது.
நீங்கள் இயக்குனராக வந்து ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு அந்த படம் வெற்றி பெறதுக்கு. ஸோ உங்களோட படங்களை நாங்கள் நிறைய உங்களுடைய காஸ்ட்லாம் நம்ம பார்த்துருக்கோம், எல்லாருமே ரசிக்க முடியிருக்கும் எல்லா கேரக்டர்ஸும். ஸோ அந்த வகையில் இப்போ அரசியல் நம்ம தளபதி அவர்கள் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் தான் அவருக்கு ரொம்ப மெயினாக இருக்கணும். இவ்வளோ நாள் ரசிகர்கள், இன்னைக்கு நிர்வாகிகளும் அவருக்கு தேவைப்படுறாங்க. ஸோ அதை அவர் எப்படி சூஸ் பண்ணணும், அந்த நிர்வாகிகளை அவருடைய கட்சிக்கு தளபதி அவர்கள் எப்படி சூஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
அதுதான் தம்பி, அதாவது வந்து இன்னைக்கு ரசிகர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகள் என்றா இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், அந்த நிர்வாகத்தில் இருக்கின்ற மற்றவங்களா இருக்கட்டும், என்னென்ன பேர் சொன்னாலுமே அடிப்படை எல்லாமே மனிதம் சார்ந்த ஒரு மனிதன். அவனுக்குள்ள ஒரு மனிதம் இருக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் நான் திடீர்னு தடுக்கி வந்தால் என் கையை எப்படி பிடிக்கிறதுக்கோ, இல்லை நீ தடுக்கி வந்தால் நான் பிடிக்கிறதுக்கோ, அந்த பக்கம் எப்படி போகணுன்னா நீ எனக்கு முடிஞ்சா வழிகாட்டுறதுக்கோ, இல்லை இது இப்படி போகணுன்னா நான் உனக்கு சொல்றதோ, இந்த பரஸ்பரம் இருக்குல்ல, பரஸ்பரம் அப்படின்ற அந்த மியூச்சுவல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம்ல, அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ரசிகனாக இருந்தாலும் அவருக்கு தளபதியை பிடிக்குது, இவங்களுக்கு அவங்களோட படைப்பு பிடிக்குது. ஸோ இவர் அவங்களுக்காக சில விஷயங்கள் செய்கிறாரு. ஸோ அப்படி இது வந்து மியூச்சுவலாக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு உறவும், எந்த ஒரு கலையும், எந்த ஒரு வியாபாரமும், எந்த ஒரு பரிவர்த்தனையும் இரண்டு பக்கமும் லாபம் இருக்கிற வரை, இரண்டு பக்கமும் அதாவது அதுக்கு தேவை இருக்கிற வரை, ரெண்டு பக்கமும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கிற நிறைவு இருக்கிற வரைக்கும் அது தொடரும். அது அரசியல் மட்டும் இல்லை, ரசிகனா இருந்தாலும் நிர்வாகி ஆகக்கூடாதா? நான் நிர்வாகி ஆகிறோம் நாளைக்கு தலைவன் ஆகக்கூடாதா? அப்படிதான் ஆகும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து எம்பிஏ படிச்ச மாதிரி ஒருத்தன் எப்படி வந்துடுவான். அவன் முதல்ல வந்து தலைவா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு டிக்கெட் தான் கிழிச்சு போடுவான். நடு ரோட்டில் வந்து டான்ஸ் தான் ஆடுவான். அவன் தான் அப்புறம் வந்து அடி டீசெண்ட் ஆகி அவன் அந்த நிர்வாகத்துக்குள்ள ஒன்று ஒன்றா கற்றுக்கிறது தானே தம்பி. இப்போ இதுவே பார்த்தா ஒரு ஒரு இதற்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மறைந்த திரு எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருந்திருக்கும், எல்லாருமே சாதாரண மனிதர்கள்லேருந்து ரசிகர்களாகி, ரசிகர்கள்லேருந்து கலை உலகம் வந்து, கலைகளிலிருந்து ஒரு தாரகனமாகவும் தாரகையாகவும் ஒளி மின்னி, அதுக்கப்புறம் ஒரு தலைவனாகி, அதுக்கப்புறம் தானே ஒரு பெரிய இடத்த வந்து சேர்றாங்க. யாருமே ஸ்ட்ரைட்டாக பிறந்ததுக்கு அப்புறம் நேராக வந்து அரியணையில ஏறி உட்கார்றது இல்லையே, முடியவும் முடியாது. ஏன் ஒரு ரசிகன் வந்து ஒரு மிகச்சிறந்த நிர்வாகியாகவும் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் மிகச்சிறந்த நிகராகவும் இருக்காது? நீங்க எப்படி அதை தீர்மானிக்கிறீங்க? இருக்கலாம் இல்லையா?
இப்போ வந்துட்டு அந்த அறிக்கை விட்டதுக்கப்புறம் வந்துட்டு இவர் எடுத்திருக்க இந்த ஒரு முயற்சியை அதிகமாக பாராட்டுறது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இக்கு வரணும், இந்த மாதிரி பிழைகள் இருக்குது இதில், இப்போ ஒரு அறிக்கையிலேயே இவ்வளோ பிழைகள் இருந்தால் அப்புறம் எப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
பிழை அப்படின்ற ஒரு விஷயம் தான் நீ மனிதன் என்பதை உணர்த்துது. மெஷின் மட்டும்தான் ஒரே இடத்துல வந்து 2000 பக்கம் அடித்தாலும் ஒரு பேஜில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், நான் ஒரு சின்ன எழுத்து பெரிய எழுத்து இல்லாமல், இலக்கண பிழை இல்லாமல் திருப்பி திருப்பி ஒன்றையே இயக்கத்தனமாக இயந்திரத்தனமாக செய்வது இயந்திரம் மட்டுமே செய்யும். மனிதன் என்பதற்கு ஒரே உதாரணம், நீ தவறு செய்வாய், நீ பிழை செய்வாய். ஆனால் அதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, அதிலிருந்து அதை திருத்தி கொட்டு அப்படின்னா தான் மனிதன். தமிழ் தவறு ஏன் சொல்றீங்க? இந்த தமிழகமே தவறா இருக்குது. நீங்க நான் எல்லாரும் சேர்ந்து திருத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க இல்ல அப்படின்றது வந்து பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது தம்பி. பிழையோட இருந்தாதான் அது அழகு. பிழை இல்லாம பிளாஸ்டிக்ல ஒரு மாம்பழம் எந்த இடத்துலயுமே சுருங்காம, எந்த இடத்துலயுமே அழுகாம அது அப்படியே 500 ஆண்டு அப்படியே இருக்கும். ஆனா ஒரு நிஜமான மாம்பழம் சுருங்கும், கருக்கும், அழுகும். அது அப்படியே மண்ணோட மண்ணாகி மக்கி திருப்பி இன்னொரு விருட்சமாக ஆகும். ஸோ பிழை இல்லாத ஒரு இடம் எதுவுமே கிடையாது. பிறக்கும் போதே எல்லாரும் வள்ளுவர் மாதிரி வச்சுன்னு அகர முதல்ல எழுத்தலாம் அப்படின்னு எழுதிட்டா இருந்தோம், கிடையவே கிடையாது. ஸோ என்னை நான் தவறு செய்கிறேன், அதை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. நீங்கள் சுட்டி காட்டுறதுல எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் அதை திருத்தி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகருவது தான் வளர்ச்சி. இல்லைன்னா தேக்கம். அது அது குட்டை. அது அந்த தண்ணியில திருப்பி தண்ணியும் வராது, அந்த தண்ணியிலேருந்து வெளியவும் போகாது. ஆறு தான் அழகு, கடப்பது தான் அழகு, கற்றுக்கொள்வது தான் அழகு, திருத்திக் கொள்வது தான் அழகு. அப்படி நிறைய விஷயங்கள் விஜய் அவ எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க சொல்லும்போது அதை கண்டிப்பாக மாற்றிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவார் அப்படின்னு நம்ம.
விஜய் சார் வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு, இன்க்ளூடிங் உங்களுக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பட் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட்ல எல்லாம் வந்து நிவாரணம் அந்த பொருட்கள்லாம் கொடுக்கும்பொழுது இந்த பக்கத்தில் அவருடைய புகைப்படம் வச்சுக்கிட்டே வந்து இப்படி ஒரு விளம்பரம் தேவையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அதாவது அவர் செஞ்ச உதவியை தாண்டி இந்த ஃபோட்டோ வச்சுட்டு பண்ணும்போது
அதாவது வந்து அது வந்து ஒரு ஒருத்தரோட இந்த இது வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எப்படி உண்மையாகவும் வெளிப்படையாகவும் நான் பேசணும், இதுக்கும் அதுதான். அப்படின்னா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்குது, நீங்கள் எனக்கு இன்விடேஷன் கொடுக்குறீங்க. எனக்கு கல்யாணம் நடக்குதுன்னு இன்விடேஷன் மட்டும் கொடுத்தா போதுமே, ஏன் அதில் உங்கள் அப்பா அம்மா பேர், உங்களுடைய நம்பிக்கைக்குரிய கடவுள் எல்லாத்தையும் வச்சு என்கிட்ட கொடுக்குறீங்க?
இல்லையா? நீங்கள் சென்றதற்கு அப்புறமும் யாருடையது இது, யாருடைய திருமணத்திற்கு நான் செல்ல வேண்டும், யாரோட வழி வந்தவர் இவர், எங்க நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்ற ஒரு அறிவிப்புக்கு சில குறியீடுகள் தேவைப்படுது. 10 பேக் இருந்ததுன்னா அதுல மாமிசம் வச்சிருக்கிற பேக் எது, காய்கறி வச்சிருக்கிற பேக் எதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? மேலே எழுதுறோம்ல சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சர்க்கரை, வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமையல் ரூம்ல இருக்கும் அப்படின்னு வச்சிருக்காங்களே, யார் தந்தது இதை, என்ன காரணத்துக்காக கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு குறியீடாகத்தான் அதை நான் பார்க்குறேனே தவிர, விஜய்க்கு இல்லாத விளம்பரமா, கலைஞருக்கு எழுதாதப்பா இருக்கிற விளம்பரமா, இங்க இருக்க எம்ஜிஆருக்கு சினிமாவில் இல்லாத விளம்பரம் இங்க வந்துட்டு போகுது. ஜெயலலிதா அவங்களுக்கு அம்மையாருக்கு வந்து ஏற்கனவே இல்லாத புகழா, ரஜினி சாருக்கு இல்லாத புகழா, கமல் சாருக்கு இல்லாத புகழா? அதை தாண்டி இந்த வந்து ஒரு 4க்கு 4 இன்ச்சு போட்டோல தான் அவங்க போய் இவர் கமலஹாசன் உங்களுக்கு தெரியணுமா? அவசியம் இல்லை. ஆனால் அது ஒரு குறியீடு. இன்னார் செஞ்சார், இதற்கு செஞ்சார், இவர்களுக்கு செஞ்சார், அப்படிதான் அதை நான் எடுத்துக்கினே தவிர அதை விளம்பரமா பார்க்க, அதான் நம்ம எல்லாத்தையும் எல்லாமாவே பார்க்க முடியும் இல்லையா? எல்லாத்தையும் எல்லாமே பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றதான் முக்கியம். நான் இப்படி தான் பார்க்குறேன்.
Super sir. So ஒவ்வொரு பதில்களுக்குமே உள்ளேயுமே அவ்வளோ தெளிவுகள் அண்ட் வந்து எல்லாருக்கும் புரியும்படி இருந்தது. ஸோ இதை பார்க்கும்போதாவது அடுத்து கேள்வி எழுப்புறவங்க கண்டிப்பாக யோசிச்சுட்டு பேசலாம் அப்படின்னு தோணுது. அண்டு இதை தாண்டி உங்களுடைய கரியர் பற்றி கொஞ்சம் நம்ம பேசணும் சார்.
கரியர்ன்றதை விட தம்பி, கரியரை பற்றி நம்ம 15 வருஷம் பேசிட்டோம். குறிப்பாக இன்று ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அதற்கு தன்னை தலைவனாகவும் அது ஒரு இயக்கமாகவும் மக்களுக்கு சேவை செய்யணும் ரொம்ப நல்ல நோக்கத்தோட திரு விஜய் அவர்கள் வர்ற அவர்கிட்ட எனக்கு சில கோரிக்கைகள், சராசரியா ஓட்டு போடுற ஒரு தமிழனா, ஒரு இந்தியனா, ஒரு சக மனிதனா சில கேள்விகள் இருக்கு, கோரிக்கைகள் இருக்கு, கேள்விகள்ன்றதோட எனக்கு திரு விஜய் அவர்களே, நீங்க இந்த தமிழகம் எத்தனையோ தலைவர்களை, எத்தனையோ கலைஞர்களை, எத்தனையோ பிரபலமானவர்களை, எத்தனையோ வசதி படைத்தவர்களை இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாங்க.
சூப்பர். கோரிக்கைகள்.
இன்னைக்கு நீங்களும் உள்ள வந்து சமூக சேவை, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு சராசரி மனிதனாக ஓட்டு போடுகின்ற ஒரு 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 வாக்காளனாக உங்ககிட்ட கேட்கறது. எல்லாருமே சொல்றாங்க, அவரோட ஆட்சியில இவரோட ஆட்சியில இனிமேல் வந்து இவர் ஆட்சி புரிவார், அரியணையில ஏறி இவர் உட்காருவாரா இல்ல கீழே இறங்கிட்டு வரா அப்படின்ட்டு. இங்க அரியணையில் அமர்வதற்கு நீங்கள் மன்னர்களும் அல்ல, நீங்கள் ஆட்சி செய்வதற்கு நாங்கள் அடிமைகளும் அல்ல. எங்களுக்கு தேவை எங்களுடைய கஷ்டங்களை, எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய துன்பங்களை புரிந்து கொள்கின்ற சக எளிமையான ஒரு மனிதன். எங்கள் அரசாங்கத்தை, எங்கள் தமிழகத்தை, எங்கள் தமிழ்நாட்டை, எங்கள் இந்தியாவை நிர்வகிக்க தெரிந்த, ஆட்சி செய்ய அல்ல, நிர்வகிக்க தெரிந்த ஒரு நிர்வாகி தேவை. நீங்கள் உட்காரும் இடம் ஒரு இருக்கையாக இருப்பின் உங்களை கையெடுத்து வணங்க தயார். அது அரியணை என்ற சிம்மாசனமாக நீங்கள் நினைப்பீர்களே என்றால் அதில் பல கருத்து முரண்கள் வரும். எங்களை ஒரு மனிதனாக, சக மனிதனாக, எங்களுக்குள் ஒருவனாக, எங்களுடைய தேவைகளையும் எங்களது பிரச்சனைகளையும் நீங்கள் அதை கொண்டு வந்து முன்னாடி உங்களால் முடிந்த இந்த தமிழகத்தையும் எங்களோட தமிழகனுடைய வாழ்வையும் முன்னேற்றுவீர்கள் என்று நம்புகிறேன். ஆனால் வழக்கமாக எல்லாம் சொல்ற மாதிரி அரியணையில் உட்கார்ந்து நீங்கள் ஆட்சி செய்வீங்க அப்படி என்றால் நான் வருந்துகிறேன். உங்களை வரவேற்கிறேன். வந்து இந்த தமிழகத்திற்கும் இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழர்களான எங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், விரும்புகிறேன், கைகூப்பி வேண்டுகிறேன்.
சார், இது வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கூட்டம் சேர்ந்ததுக்கப்புறம் மேலே ஏறி கையை காட்டுறது, ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறது, அப்படி இல்லாமல் மக்களோட இறங்கி களத்தில் அரசியலுக்கு வேலை செய்யணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து நிர்வாகத்தினுடைய முதல்வர் அப்படின்ற ஒரு இடத்தையும் மக்கள்கிட்ட வந்து அபிமானத்தையும் திரைத்துறையில் நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா, அவங்கள நீங்கள் திருப்திப்படுத்துறீங்க. அவங்க கொடுத்துக்கிற வந்து 120 ரூபாய்க்கும் நான் அவங்க அடித்த போஸ்டருக்கும் அவங்க உங்க மேலே வச்சிருந்த நேசத்திற்கும் நீங்கள் நிஜமாக இருந்ததுனால தான் இன்னைக்கு நீங்கள் திரைத்துறையில இன்று ஒரு உச்ச நட்சத்திரமாக ஜொலிக்கிறீங்க. இத்தனை பேர் நீங்கன்னா அப்படியே ரேவிங் க்ரௌடாக இருக்கிற ஒரு வசூல் சாதனையாக, நான் ஒரு நல்ல படமாக, ஒரு எல்லா குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்க்கின்ற ஒரு ஜனரஞ்சகமான ஒரு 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 நடிகனாக நீங்கள் இதை வரைக்கும் இருந்தீங்க. இதே விஷயத்த நீங்கள் அரசியலில் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் திருப்பியும் மக்களுக்கு திரையில பார்த்தவர்கள் சேர்ல உட்காந்துட்டு ஏசியில் கம்ஃபர்டபுளாக உங்களை பார்த்தாங்கல்ல, அது இல்லை. இனிமேல் வந்து வேர்வையோட கியூவில் நிற்பாங்க, நான் வேர்வையோட கொடி கட்டுவாங்க, பசியோட உங்க கூட்டத்தில் உட்காந்துருப்பாங்க. நீங்க சொல்றத ரொம்ப பொறுமையா வீட்டுல குழந்தை அழுதுட்டு இருக்கும்போது ஒரு தாய்மாரும் ஒரு தங்கையும் ஒரு சகோதரியும் இருப்பாங்க. தன் குழந்தைய உடம்பு சரியில்லைன்னா கூட ஒரு தகப்பன் இருப்பான், ஒரு அண்ணன் இருப்பான். நான் இப்படி குடும்பம் குடும்பமாக உங்களது கொள்கைகளையும் உங்களுடைய அரசியல் பயணத்துக்குள்ளேயும் பங்கெடுக்கும் போது அந்த வியர்வையோட வாசத்தை நீங்கள் புரிந்து மக்களோட மக்களா ஒன்னா கலந்து, நான் அவர்கள் வேறு நான் வேறு அல்ல, அவர்களிலிருந்து வந்த ஒருவன் நான், அவர்களுக்காக வந்தவன் நான், அவர்களுடைய பிரச்சனையை என் மூலமாக நான் முன்மொழிகிறேன் அப்படின்ற ஒரு இடத்த பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துலயே நிற்க முடியும். எல்லாரும் கருத்து சொல்லும் போது ஒன்று சொல்றாங்க, அதாவது எல்லா அரசியல் தலைவர்களும் இன்று விஜயோட அரசியல் பிரவேசத்திற்கு மிகப்பெரிய கருத்து மோதலோ அவரை வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட விமர்சிச்சோ செய்தி ஊடக பத்திரிகையாளர்களும் எல்லாருமே வந்து உண்மையாக அவர் வந்து வரட்டும், இந்த வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துருது வரட்டும், அது முதல்ல நான் தவழட்டும், அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கட்டும், எழுந்து நடக்கட்டும், அதுக்கப்புறம் அம்மா அப்பான்னு 4 பேரை கூப்பிட்டோம், அதுக்கப்புறம் அவர் கவிதை எழுதுதா கதை எழுதுதா ஓடுதா ஓடியாருதா அப்படின்றத அப்புறம் பார்ப்போம். இன்னைக்கே பிறந்த புள்ளைய வந்து எங்க அப்பா கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பெல்லாம் அந்த குழந்தை மேல நான் எப்படி வைக்கலாம்? அப்படிதான் இன்று அந்த தமிழக வெற்றி கட்சியை கழகத்தை நான் பார்க்குறேன். திரு விஜய் அவர்களையும் அப்படிதான் பார்க்குறேன். இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, அவர் நடக்க விடுங்க, அவர் நடக்கட்டும், அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவரோட செயல், அவரோட கொள்கை, நான் அது எல்லாத்தையும் பார்த்தா நம்ம விமர்சிப்போம், எதிர்ப்போம், ஆதரவு கொடுப்போம், கட்டி அரவணைப்போம், எட்ட நின்று கேள்வி கேட்போம், அத்தனையுமே பண்ணுவோம். எல்லாரையும் பண்ணியிருக்கோம். நம்ம யார் யாரெல்லாம் நம்ம இங்க ரொம்ப அபரிதமாக ரொம்ப காதலோடும் அன்போடும் மரியாதையும் இருந்த அத்தனை தலைவர் காமராஜ் ஐயா அவர்களே எங்க தோற்கடிக்கப்பட்டிருக்கார் இல்லையா? ஸோ அப்படின்னும் போது அவ்வளோ எளிமையான மக்களுக்காக உடைத்த அவ்வளோ ஒரு பெரிய மா மனிதர் அவர்களுமே. ஸோ அங்க வெற்றி தோல்வி அதெல்லாம் கிடையாது. ஏன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 7-8 ஆண்டு காலமாக நேரடி அரசியலே அவர் இல்லை. ஆனா அந்த மக்கள் அவருக்கு கொடுத்த மரியாதை என்ன, அவருக்கு அனுப்பிய வழி நடத்துதல் என்ன, அவருக்கு கொடுத்த சென்ட் ஆஃப் என்ன, ஓராயிரம் கோடி கண்ணீர்கள் வந்தது இல்லையா? எப்படி வந்தது? தினம் தினம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாரா? எகிரி எகிரி ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரா? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அவர் நல்லா அந்த மனிதரோட மனிதராக அவர் இருந்தாருன்னு நான் உணர்ந்தேன்ல, நான் உணர்ந்தேன்ல, நீங்க உணர்ந்தீங்கள, அவ்வளவுதான். அந்த மாதிரி அந்த இடத்தை விஜய் அடைவார் என்றால் தமிழகத்திற்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கலாம். அது எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. கோடி விஷயம் இருந்தா கூட நீங்க தேட்டருக்கு போறீங்க, 100 சைக்கிள் இருக்குது, உங்க சைக்கிள் மட்டும் தனியா தெரியுது எப்படி? அந்த மாதிரி இத்தனை அரசியல்வாதிகள் இருந்தாலும் இத்தனை கட்சிகள் இருந்தாலும் உங்கள் கொள்கையும் உங்கள் மனிதர்களும் அவர்களுக்கான தேவையும் உங்களுக்கு தனியா தெரியணும். அப்பதான் அந்த சைக்கிள் ஏறி நீங்க வித்தை காட்ட முடியும். முதல்ல சைக்கிளை எங்கன்னு குழம்புனீங்கன்னா அப்புறம் கஷ்டம். தம்பி அங்க இருக்க பாரு உன் சைக்கிள் இன்னொருத்தன் சொன்னானா கஷ்டம், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி இந்த மனிதர்களை, தமிழர்களை, இந்தியர்களை சராசரி மனிதத்தை புரிந்து ஒரு வழிகாட்டுதலாக ஒரு மனிதன் அரசியலுக்கு வருகிறான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தலைவன் வர்றதா நான் பார்க்கல. ஒன்று, ஏன்னா ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, எனக்கு கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு அற்புதமான மனிதனாக விஜயை தெரியும். இனிமேல் தான் ஒரு தலைவரான்றதை நானே தெரிஞ்சுக்கணும். மனிதன் தெரியும், ஒரு அற்புதமான மனிதன், அழகான நண்பன், ஒரு தெளிவான திரைப்பட கதாநாயகன், மக்களுக்கு தேவையான கொடுக்குற சரியான ஒரு நல்ல திரை விவசாயி அவர்.
இந்த காலத்துல இந்த படியில இந்த வெயில்ல என்ன விளையும் அப்படின்னு தெரிஞ்சு விதைக்கிற ஆள் அவர். அதை அரசியலிலும் சரியாக செய்வார் என்று நம்புகிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் எங்களுக்கு வழிகாட்டியாக, எங்களை வழி நடத்துபவராக வர வேண்டும் என்று நான் தான் நினைக்கிறேன். எல்லாரும் மாதிரி தலைவனாக அரியணைக்கும் ஆட்சி செய்யும் இன்னொரு மனிதன் இங்கு வருவானே என்றால் அதற்கான பலனையும் அவரை சந்தித்தே தீர்வார்.
திரை விவசாயியாக நீங்கள் அவரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது சார். அண்ட் இவ்வளோ நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் அண்ட் உங்களுடைய பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூர்மையாகவும் இருந்தது. ஸோ ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து உங்களோட நிறைய விஷயங்களை நாங்கள் பயணிக்கணும்.
ரொம்ப நன்றி. என்னை வந்து இந்த நேர்காணலில் பேட்டி எடுத்து, குறிப்பாக நண்பர் விஜய் வந்து அரசியல் பிரவேசத்திற்கு எனது கருத்துக்களை இதில் ஒரே ஒரு துளி கூட பொய் இல்லை தம்பி. அவருக்காக நான் அவரை பிரமிச்சோ அவரை வரக்கூடாதுனோ அதெல்லாம் இல்லை. ஒரு நான் இதுவரை பார்த்த நான் ramana விஜய் அப்படின்ற அந்த உறவு, அந்த நட்பு, அந்த ஹீரோ டைரக்டர் ரிலேஷன்ஷிப் அது எல்லாமே வேற. இன்று நான் சராசரியான ஒரு எளிய தமிழன், இன்னொரு தமிழன் இங்கு வருகிறான், என்னை வழி நடத்துவதாக சொல்லி நான் கை நீட்டுகிறேன், வருக நண்பா என்று.
Thank you, thank you so much sir.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.